வெள்ளி போன்ற தாடி அலை நினைச்சாலும் கழக பணிக்கு நரையில்ல தளமில்ல என்று பணியாற்றி வருகிறார் நம்முடைய ஐபி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மாண்பு ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பிள்ளையார் நகரத்தில் இன்று நிகழ்ச்சியின் துவக்கமாக தமிழ் தாய் வாழ்த்து அனைவரும் எழுந்து.
சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமே தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனுள் திருநாடும் வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
அதன் அடுத்த கட்டமாக திட மற்றும் திரவ கழிவு மேலாண்மை வசதிகளை கொண்ட கிராம ஊராட்சிகளில் தற்போது கிராம ஊராட்சிகள் நிலையில் என்ற நிலை நிலையையும் நடைபெற்ற பின்னர் அனைத்து இலக்குகளையும் எய்திட கிராம ஊராட்சிகளை கிராம சபையில் சிறப்பித்தல். கிராம ஊராட்சிகளில் தங்களை முழுமையாக ஈடுபடி சிறப்பாக சேவை புரிந்த ஒரு மூணு வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கிராம ஊராட்சி.
சண்டை போட்டு சேர்ந்துக்குவோம். பாப்பா இங்கே பாருமா, பாப்பா இங்கே பாருங்க. ஆ
தனலட்சுமி.
ம் பின்னாடி வந்தால் இல்லை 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 ஒன்றிய ஒன்றிய இல்லை, நான் காமாட்சியார் தெரிய மாட்டேங்கிறாரு, அதுக்கு தான் பார்க்குறேன். ஆ அப்படி இல்லை. ம் இந்த திரும்புறாரு. இங்கே இங்கே பாருங்கம்மா, அம்மா இங்கே பாருங்க. ம்.
ஆகவும் கிராம சபை கூட்டமும் மற்றும் மணிமேகலை சுய உதவிக்குள்ள மணிமேகலை விருது பெற்ற அருமை சகோதரிக்கு கௌரவிக்கின்ற விழாவும் இன்று பிள்ளையார் நத்தத்திலே மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதான் பத்திரிகையாளர் சொல்லிட்டேன்ல, இந்த வாரம் பயன் பண்ண.
அதிமுக கூட்டணி இல்லாம தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்க முடியாதுன்னு நேத்து கே பாலகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. கூட்டணி இல்லாம ஆட்சி அமைக்கவே முடியாது, திமுகவாலையும் சரி அதிமுகவாலையும் சரி அப்படின்னு நேத்து கூட்டணியில இருக்க சிபிஐஎம் கே பாலகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு.
அதாவது அவங்க, நான் அதற்கு பதில் சொல்ல விரும்பவில்லை. ஏன்னா காரணம் என்னென்னா, கூட்டணி என்பது இல்லை, கூட்டணி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் ஒத்த கருத்துடைய ஒத்த கருத்துடைய இயக்கங்கள், காங்கிரஸ் பெரிய இயக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, எல்லா சிறுபான்மை இயக்கம், அது நம்ம இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக் தொடர்ந்து அறுபத்தேழுலேருந்து கூட்டணியில் இருக்காங்க. இப்போ நேற்று வரல, அது அவங்க விருப்பம், எங்களுக்கு அதை பற்றி இல்லை. ஆனால் கூட்டணிங்கிறது கூட்டணி ஆட்சிங்க நடக்கலை, திமுக ஆட்சி தான் நடக்குது. ஆட்சியில் யாருக்கும் நாங்கள் பங்கு வழங்கியதே கிடையாது. கூட்டணி இருக்கும், எத்தனை கட்சி வந்தாலும் கூட்டணி இருக்கும், இடம் காப்பாங்க, கொடுப்போம், அவ்வளோதான். ஆட்சியில் பங்கு என்பது எப்பொழுதும் கொடுத்ததே இல்லை, அவ்வளோதான்.
இது முதல்வர் கீழே இருக்க காவல்துறை வந்து சரியா கவனிக்கணும் முதல்வர் அப்படின்னு சொல்லியும் நேற்று சொல்லியிருக்காரு.
இல்லை, உங்களுக்கு தெரியாதில்ல, எவ்வளவு முதல்வர் எவ்வளோ அக்கறை எடுக்கிறார் என்பதை உங்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு சின்ன பிரச்சனையை கூட ஒரு சாதாரண குடிமகன் ஒரு இடத்துல பாதிச்சா கூட உடனே அதுக்கு யார் சம்மந்தப்பட்டிருந்தாலும், எவ்வளோ பெரிய அந்தஸ்தில் இருக்கவங்க, அவங்க வந்து ஒன்றிய செயலாக இருந்தாலும் மாவட்ட செயலாக இருந்தாலும் அல்லது மந்திரியாக இருந்தாலும் எம்எல்ஏ இருந்தாலும் உடனே நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே தமிழகத்தின் முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தான். வேறு யாரும் இருக்க முடியாது. எதுவும் பாராபட்சம் பார்க்க மாட்டார்கள், வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்று பார்க்க மாட்டார்கள். சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதில் உறுதியாக இருப்பார்கள்.
சார், இப்போ தொடர்ந்து தமிழகத்தில் வந்து போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால தான் வந்து குற்ற சம்பவங்கள் நடக்குது. இதை கையில் வச்சிருக்கக்கூடிய காவல்துறை கையில் வச்சிருக்கக்கூடிய முதல்வர் வந்து அமைதியாக இருக்காரு. அதனால வந்து கூடிய விரைவில் வந்து இதுக்கான வந்து நடவடிக்கைகள் வந்து தீவிரமாக எடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து.
கடுமையாக எடுத்துக்கிட்டு வர்றாங்க, உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வந்து முந்தைய ஆட்சி காலத்தில் அந்த ஆட்சியாளர்களே குட்கா வழக்கில் இருக்கிறார்கள். அவர்கள் பேசுவதற்கு அது சரியில்லை. எந்த குற்ற, அதாவது அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கின்ற தவறுகளை ஆட்சிக்கு வந்த உடனே இந்த மாதிரி போதைப் பொருட்கள் விற்பவர்களை அவர் சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்து கடுமையாக நடவடிக்கை எடுத்த ஒரே அரசு நம்முடைய தளபதியாருடைய அரசு தான். உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ நீங்கள் இப்போ ஆத்தூர் தொகுதியிலே எத்தனை பேர் அவங்க வந்து இந்த மாதிரி போதைப் பொருள் விற்றவங்க இப்போ விற்கலை, விட்டுட்டு போயிட்டாங்க தொழிலை. அதற்கு காரணம் அரசாங்கத்தினுடைய கடுமையான நடவடிக்கை. சொத்தை பூரா ஜப்தி பண்ணார். இதுக்கு முன்னாடி எவ்வளவு அவர்கள் தவறு செய்து சொத்து சேர்த்திருந்தாலும் அதெல்லாம் பூரா ஜப்தி பண்ணாங்க. அதனால் வந்து எல்முனையில் கூட நடவடிக்கை எடுக்க நம்முடைய தளபதியாருடைய அரசு தயங்குவதில்லை. ஏன்னா முதலமைச்சர் அதில் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
இல்லை, இதை சொ-
நூறு சதவீதம் இல்லை, இரநூறு சதவீதம் நடவடிக்கைகிறதுல எந்த குறையும் இல்லை.
இதை சொல்லக்கூடியதே வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் சேர்ந்த பாலகிருஷ்ணன் தான் குற்றச்சாட்டு இதை முன்வைக்கிறாரு. அதாவது இப்போ இன்னைக்கு கமிஷனரை பார்க்க போகணும்,
அவர் வச்சாரா இல்லைன்னு எனக்கு தெரியாது, நான் பார்க்கலையே.
இல்லை நேற்று சொன்ன இப்போ ப்ரெஸ் மீட்ல ஏதாவது சொல்லியிருக்காரு. இன்னைக்கு கமிஷனரை பார்க்க போகணும்னா கூட சென்னையில் வந்து டிஜிபியை பார்க்கணும்னா கூட யாரும் அனுமதி கிடையாது, அந்த அளவுக்கு வந்து காவல்துறை வந்து தூங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, எப்போ வேணாலும் வந்து சந்திக்கலாம். மந்திரியாக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் அவர் எப்போ வேணாலும் எல்லாத்தையும் சந்திக்கிறாரு. இருக்கக்கூடிய துறையினுடைய அலுவலர்கள், டிஜிபி, ஐஜி, யார் எந்த கட்சி தலைவர் இல்லை, தனி மனிதன் போனால் கூட சந்திக்கலாம், மனு கொடுக்கலாம், நடவடிக்கை எடுக்கிறோம். நடவடிக்கை என்பதில் ரொம்ப துரிதமாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரே அரசு தளபதியாருடைய அரசு. மறைக்கக்கூடாது. அதாவது நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது நன்மை நடக்குது. எங்கனையா ஒரு சின்ன தவறு நடந்துச்சுன்னு சொன்னாலும் நடவடிக்கை எடுக்கிறோம். அது தவறை கண்டும் காணாமல் இருந்த அரசு இந்த அரசு இல்லை. எப்பயுமே நம்ம விட்டதில்லை. யாராக இருந்தாலும் முதலமைச்சருடைய கவனத்திற்கு உடனே போயிடும். அவர் நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கிறார். அதில் க அவருடைய அரசில் ஒரு அரசுக்கு ஒரு சிறிய துளி கூட ஒரு கரும்புள்ளி விழுந்து விடக்கூடாது என்பதில் மிக கவனமாக எச்சரிக்கையாக செயல்படக்கூடிய ஒரே முதலமைச்சர் தமிழகத்தின் முதல்வர் தளபதியார்.
இருக்கிறாங்க.
ஆமாம்,
பணிகள் எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடிக்கிறது கால நிர்ணயம் பண்ணியிருக்காங்களே எப்படின்னு?
இது மாதிரி ஒரு பணி நடந்ததே இல்லை. போய் பாரு, ரெட்டியாசத்தில் எத்தனை வீடு கட்டிருக்காங்க, எவ்வளோ கொடுத்தாங்கன்னு பாரு.
இல்லை, கால நிர்ணயம் பண்ணியிருக்கீங்களான்னு அந்த மாதிரி ப- வீடு கட்டுறது.
நிர்ணயம் வேண்டியதில்லை, மின்னல் வேகத்தில் நடக்குது. மின்னல் வேகத்தில் இதுவரை சரித்திரத்திலே இல்லாத அளவிற்கு கலைஞருடைய கனவெல்லாம் அப்படியே ஜொலிக்கும். பார்த்துக்கிட்டே இருங்க. ஆமாம்.